Praise the Lord. இயேசுவுக்குள் அன்பான இறை உறவுகளே, கடந்த மாதம் முழுவதும் நம்மை கண்மணி போல பாதுகாத்து இந்த புதிய மாதத்தை காணச் செய்த கிருபைக்காக ஆண்டவருக்கு நன்றி செலுத்துவோம். இந்த மாதம் கொடுக்கக்கூடிய இறை வார்த்தை, நான் அவர்களை பாதுகாப்பேன், அவர்களை தப்புவித்து அவர்களை பெருமைப்படுத்துவேன். ஆம், சங்கீதம் திருப்பாடல் தொண்ணூற்றி ஒன்று பதினைந்திலே சொல்லப்பட்டது போல பெருமைப்படுத்துகிற தேவன் இந்த மாதம் மட்டுமல்ல, இனிவரும் மாதங்களிலும் கூட ஆண்டவர் உங்களையும் என்னையும் பெருமைப்படுத்துவார் என்று சொல்லப்படுகிறது. என் அன்பு தேவ பிள்ளைகளே, பாருங்கள், அது மட்டுமல்ல, தப்புவிக்கிற தேவனாக இருக்கிறார். எந்த நெருக்கடியோ, எந்த சூழ்நிலையோ, எந்த விதமான கஷ்டங்களோ பாடுகளோ எல்லாவற்றிலும் இருந்து ஆண்டவர் உங்களையும் என்னையும் தப்புவிக்கிற தேவன். என் அன்பு தேவ பிள்ளைகளே, ஒரு நிமிடம் கண்களை மூடி நாம் ஜெபிக்கலாமா? மகா இரக்கமும் கிருபையும் அன்பும் நிறைந்த எங்கள் நல்ல ஆண்டவரே இயேசுவே, இந்த மாதத்தின் முதல் நாளிலே உம்முடைய பாதத்திலே நிற்கிறோம் ஐயா. யார் யாரெல்லாம் தகப்பனை கஷ்டத்தோடும் பாடுகளோடும் இதுவரை இருந்தார்களோ அந்த நெருக்கத்திலிருந்து நீர் தப்புவிக்கிற தேவன் அப்பா, தப்புவிப்பீர். அது மட்டுமல்ல, நீர் பெருமைப்படுத்துகிற தேவன் அப்பா. எந்த இடத்திலே அவர்கள் தலைகுனிந்து நின்றார்களோ ஆண்டவரே, அந்த இடத்திலே அவர்களை தலைநிமிரச் செய்து மற்றவர்களுக்கு பெருமைப்படுத்தக்கூடிய ஒரு மகனாக மகளாக உம்முடைய பிள்ளைகளை நீங்கள் மாற்ற வேண்டுமாய் என் இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற நாமத்திலே ஜெபிக்கிறேன் எங்கள் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமேன்.